ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நீங்கள் Group 4 எக்ஸாமுக்கு படிச்சுட்ருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நம்மளுடைய சேனலில் பார்த்தீங்க அப்படின்னா Group 4க்கு ஜிகேக்கான syllabus wise test batch February 27ஆம் தேதியிலேருந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இந்த டெஸ்ட் பேட்சில் மொத்தம் 55 டெஸ்ட்டு கண்டக்ட் பண்ண போகிறோம். ஒவ்வொரு டெஸ்ட்டுமே உங்களுக்கு 100 கொஸ்டின் இருக்கும். கொஸ்டின் வந்து பைலிங்குவலில் இருக்கும். நீங்கள் தமிழ் மீடியம்னாலும் ஜாயின் பண்ணிக்கலாம், இங்கிலீஷ் மீடியம் அப்படின்னாலும் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? கொஸ்டின் ரெண்டு லாங்குவேஜ்லையுமே இருக்கும். அதேமாதிரி ஒவ்வொரு டெஸ்ட்டுமே உங்களுக்கு மெட்டீரியல் கொடுத்துருவோம். ஒவ்வொரு டெஸ்ட்டுக்குமே உங்களுக்கு வேர் டு ஸ்டடி PDF வந்து இந்த ஷெடியூல் கூடயே இருக்கும். அதேமாதிரி அதுக்கான மெட்டீரியல் நம்ம கட் பண்ணி கொடுத்துருவோம். ஓகேங்களா? டெஸ்ட்டு எப்படி நடக்கும் அப்படின்னா டெலிகிராம் குரூப்பில் நடக்கும். டெஸ்ட்டு டைமிங் வந்து ஷெடியூலில் இருக்கிற டேட் அன்னைக்கு நைட்டு 7:30க்கு கொஸ்டின் பேப்பர் அனுப்புவோம். 8:30க்கு ஆன்சர் கீ கொடுத்துருவோம். உங்களுக்கு அட்டன் பண்ண டைம் இல்லைனாலும் நீங்கள் எப்போ வேணாலும் அட்டன் பண்ணிக்கலாம். கொஸ்டின் பேப்பர் ஆன்சர் கீ எல்லாமே டெலிகிராம் குரூப்பில் அப்படியே தான் இருக்கும். நீங்கள் எப்போ வேணாலும் டவுன்லோட் பண்ணி அட்டன் பண்ணிக்கலாம். ரேங்க் லிஸ்ட் வேணும்னா ஒரு 2 டேஸ்க்குள்ளே அட்டன் பண்ணி முடிச்சுட்டு நாங்கள் கொடுக்கக்கூடிய கூகுள் ஃபார்ம் லிங்க்கில் உங்களுடைய மார்க் அப்டேட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ரேங்க் லிஸ்ட் கொடுத்துருவோம். ஒவ்வொரு டெஸ்ட்டுக்குமே உங்களுக்கு ரேங்க் லிஸ்ட்டும் கொடுப்போம். ஓகேங்களா? உங்களுக்கு ரேங்க் லிஸ்ட் தேவையில்லைன்னா நீங்கள் எப்போ வேணாலும் உங்களுக்கு டைம் இருக்கும்போது நீங்கள் அட்டன் பண்ணி பார்த்துக்கலாம். கொஸ்டின் பேப்பர் ஆன்சர் கீ எல்லாமே உங்களுக்கு பிடிஎஃபாக இருக்கும். டெலிகிராம் குரூப்பில் இருக்கும். நீங்கள் எப்போ வேணாலும் டவுன்லோட் பண்ணி அட்டன் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இந்த டெஸ்ட் பேட்சுக்கு மொத்த ஃபீஸ் பார்த்தீங்க அப்படின்னா 350 ரூபா. 55 டெஸ்ட்டுக்குமே சேர்த்து உங்களுக்கு டோட்டலாக ஃபீஸ் பார்த்தீங்க அப்படின்னா 350 ரூபா. GPay number, PhonePe number 6381689547 இல்லைனா 7904844399. ஓகேங்களா? இந்த Test Schedule வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அதேமாதிரி மாடல் கொஸ்டின் பேப்பரும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. நீங்கள் மாடல் கொஸ்டின் பேப்பர் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நீங்கள் ஸ்க்ரீனில் காட்டின அந்த ஜிபே நம்பருக்கு பே பண்ணிவிட்டு Screenshot அனுப்பிச்சிருங்க. உங்களை நாங்கள் டெலிகிராம் குரூப்பில் ஆட் பண்ணிப்போம். ஓகேங்களா? இப்போ ஷெடியூல் ஃபுல்லாமே நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஷெடியூல் பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து ஹிஸ்ட்ரியை வந்து நம்ம 4 பார்ட்டாக பிரித்து 4 டெஸ்ட்டு. அடுத்தது இந்திய தேசிய இயக்கத்தை 4 பார்ட்டாக பிரித்து 4 டெஸ்ட்டு. அடுத்து ஹிஸ்ட்ரியும் இந்திய தேசிய இயக்கம் ரெண்டும் சேர்த்து ஒரு ரிவிஷன் டெஸ்ட் இருக்கும். அடுத்தது பாலிட்டியை நம்ம 6 பார்ட்டாகவும் ஜாகிரஃபியை 4 பார்ட்டாகவும் பிரிச்சிருக்கோம். அடுத்து அதற்கான ரிவிஷன் டெஸ்ட் இருக்கும். அதேமாதிரி அடுத்து எக்கனாமிக்ஸும், அடுத்தது லாஸ்ட் சிலபஸில் பார்த்திங்கன்னா யூனிட் 9ஆக இருந்துச்சுல்ல அந்த டாபிக். ஓகேங்களா? அதுவும் சேர்த்து உங்களுக்கு ஒரு ரிவிஷன் டெஸ்ட்டு வந்து 30 டெஸ்ட்டாக இருக்கும். அடுத்தது யூனிட் 6. யூனிட் 6ங்கிறது என்னென்னா லாஸ்ட் டைம் வந்து சிலபஸில் யூனிட் 8ஆக இருந்தது, இப்போ வந்து யூனிட் 6ஆக மாற்றிட்டாங்க. ஸோ அந்த டாபிக் டெஸ்ட் இருக்கும். அதுக்கு அடுத்து மேக்ஸுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு யூனிட் 6உம் மேக்ஸும் சேர்த்த டெஸ்ட்டு. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா சயின்ஸ் தவிர மீதி எல்லா ஃபுல் சப்ஜெக்ட்டும் நம்ம ஏற்கனவே நம்ம டெஸ்ட் முடிச்சிருப்போம். அதற்கான ரிவிஷன் டெஸ்ட் இருக்கும். லாஸ்ட்டாக உங்களுக்கு சயின்ஸும் நம்ம வைக்கிறோம். சயின்ஸ் வந்து கொஸ்டின் இந்த இடம் கம்மியாக தான் கேட்பாங்க. இருந்தாலுமே நம்ம அதையுமே உங்களுக்கு டீட்டெயிலாக கவர் பண்ணி கொடுக்குறோம் இந்த ஷெடியூலில். ஓகேங்களா? அதை முடிச்சுட்டு லாஸ்ட்டாக உங்களுக்கு 5 ஃபுல் டெஸ்ட் இருக்கும். 5 ஃபுல் டெஸ்ட் போகும்போது உங்களுக்கு மொத்தம் 55 டெஸ்ட் இந்த ஷெடியூலில் கவர் ஆகும். ஷெடியூல் பக்காவாக இருக்கும். இதற்கான வேர் டு ஸ்டடி பிடிஎஃப்பும் இந்த ஷெடியூல் கூட கொடுத்துருப்போம். ஓகேங்களா? ஒவ்வொரு டெஸ்ட்டுக்குமே நீங்கள் என்னென்ன டாபிக் படிக்கணும், அது ஸ்கூல் புக்கில் எங்கெங்கே இருக்குது அப்படிங்கிற வேர் டு ஸ்டடி PDF இந்த ஷெடியூல் கூடயே இருக்கும். இந்த ஷெடியூல் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது பாருங்கள்.
அதே மாதிரி இந்த ஷெடியூலை பேஸ் பண்ணி நாங்கள் உங்களுக்கு மெட்டீரியல் கொடுத்துருவோம். நீங்கள் மெட்டீரியலை நம்ம டெலிகிராம் குரூப்பில் உங்களுக்கு ஷேர் பண்ணிடுவோம். ஓகேங்களா? அடுத்து பாருங்கள், மாடல் கொஸ்டின் பேப்பர் டெஸ்ட் எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாடல் கொஸ்டின் பேப்பர் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. நீங்கள் டவுன்லோட் பண்ணி ஃபஸ்ட்டு டெஸ்ட் அட்டன் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நீங்கள் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய இந்த ஜிபே நம்பருக்கு நீங்கள் பே பண்ணிவிட்டு Screenshot வந்து அதே நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இல்லை டெலகிராமும் பண்ணலாம். பண்ணிட்டீங்கன்னா உங்களை நாங்கள் டெலிகிராம் குரூப்பில் ஆட் பண்ணிப்போம். ஓகேங்களா? மொத்தம் ஃபீஸ் பார்த்திங்க அப்படின்னா 350 ரூபா. GPay number, PhonePe number 6381689547, இல்லைனா 790 48 44 399. டெஸ்ட்டு வந்து உங்களுக்கு பிப்ரவரி 27ஆம் தேதியிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு வேறு எதுவும் டவுட் இருக்கனாலும் நீங்கள் இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், உங்களுக்கு நாங்கள் ரிப்ளை பண்ணுறோம். நன்றி, வணக்கம்.